அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் இங்கே நல்லா இருக்கேன். உங்கள் எல்லோருக்கும் நான் அல்லாஹ்விடம் துவா செய்வேன் இன்ஷா அல்லாஹ். வாங்க இப்போ நம்ம வேர்ல்டு கரண்ட் அஃபேரை பற்றி பார்ப்போம். வேர்ல்டு கரண்ட் அஃபேரில் இன்னையோடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, பங்களாதேஷோடைய எலெக்ஷனு. அந்த எலெக்ஷனில் வந்து முந்நூறு சீட்டில் இரநூத்தி பதினொன்று இல்லை பன்னெண்டுன்னு நினைக்கிறேன் பிஎன்பி ஜெயிச்சிருக்கிறாங்க. அங்கே ஓட்டு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு நல்லபடியாக. பிஎன்பி தான் மிகப்பெரிய வெற்றியாக ஜெயிச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற ஜமாத்தே இஸ்லாமிக் கட்சி அவ்வளோ பெரிய மெஜாரிட்டியான ஓட்டு வாங்கலை. பிஎன்பி நல்லா ஓட்டு வாங்கி பெரிய அளவில் ஜெயிச்சிட்டாங்க. பிஎன்பி பார்ட்டியான தாரிக்கூர் ரஹ்மான், தாரிக்கூர் ஜியாவுக்கு ஏகப்பட்ட பாராட்டுகள் குவியுது, நல்லபடியாக வெற்றி அடிச்சிட்டிங்கன்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வெற்றியை நாங்கள் கொண்டாட மாட்டோம், இன்றைக்கி ஜும்மா நாள், நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், அல்லாட்ட துவா கேட்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பங்களாதேஷோடைய பிரச்சனை இப்போ தீர்ந்துருக்கு. இதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்தியாவுக்கு ஒரு ஒரு விஷயம் என்ன, இந்த பிஎன்பி பார்ட்டி ஜெயிச்சது என்னன்னா, இந்த ஹாலித் ஜியா வந்து யாருன்னா, அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஃபேவராக இருக்கிற ஒரு பார்ட்டி. அது இந்தியாவுக்கு சூட் பண்ணுற கட்சி எதுன்னா, இனி ஒத்துக்கிற கட்சி எதுன்னா ஷேக் ஹசீனாவுடைய கட்சி. அவங்க எலெக்ஷன்லேயே இல்லை. அதனால் ஷேக் ஹசீனா பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க அவங்க அவங்க பங்களாதேஷை பற்றி. இந்தியா கிட்ட பங்களாதேஷ் நல்லபடியான உறவு பண்ணாங்கன்னா பங்களாதேஷ்க்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி இந்தியாவும் பங்களாதேஷ்கிட்ட நட்புறவு வச்சாங்கன்னா இந்தியாவுக்கும் நன் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன்னா அவங்க வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு இந்த சூப்பர் பவர்ன்ற ஒரு விஷயத்தில், அமெரிக்கா கிரேட் இந்த சூப்பர்ன்ற விஷயத்தில் அவங்க வந்து எல்லா நாடும் கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த கண்ட்ரோலில் என்ன ஆச்சுன்னா, சைனா வந்து ஏசியா கண்ட்ரியில் சைனாவை விட்டுட்டாங்க. ஏன்னா சைனா வந்து அவங்களுடைய ட்ரேடில் எல்லா விஷயத்துலையும் நம்பர் ஒன்னாக வந்துட்டாங்க. அதுவும் மாதிரி இந்தியாவும் எங்கே வெளியே போயிடக்கூடாதுன்னு அவங்க உஷாராக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பக்கம் பாகிஸ்தானை தன்னுடைய அலைன்ஸ் மாதிரி வச்சுருக்கிறாங்க, இன்னொன்று வந்து தாய்லாந்தை தன்னுடைய அலைன்ஸ் வச்சுருக்கிறாங்க, அதே மாதிரி மியான்மரையும் தன்னுடைய அலைன்ஸில் வச்சுருக்காங்க, அதே மாதிரி பங்களாதேஷையும் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க அமெரிக்கா. ஏன்னா ஏதாவது நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க வந்து சைனாவை அட்டாக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல கூட அவங்களுடைய இராணுவ தளவாடங்கள் செய்வாங்க, வைப்பாங்க. நாளைக்கு இந்தியாவும் ஏதாவது பண்ணிச்சுன்னா இந்தியாவை மிரட்டுறதுக்காகவும் ஒரு ஒரு பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா இந்தியா அமெரிக்காவுக்கு ஃபேவராக நடக்குமா இல்லைன்னா இந்த இடத்துல வந்து பிரச்சனை பண்ணுறதுக்காக யோசிக்கிறாங்க அமெரிக்காக்காரங்க. இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்கா நாலா பக்கத்துலேயும் அவங்க வந்து அவங்களுடைய அலைன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா சைனாவையும் இந்தியாவையும் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணால் அவங்கள விடணும்னு. ஆனால் இந்தியா என்ன நினைக்கிறாங்கன்னா, அமெரிக்கா வந்து நமக்குடைய ஃபேவர்னு நினைக்கிறாங்க. இது பயங்கரமான ஒரு தவறான எண்ணமாகும். ஏன்னா அமெரிக்கா எப்போவுமே எந்த நாட்டுக்குமே ஃபேவராகவே இருக்கக்கூடிய ஆட்களே கிடையாது.
ரேர் எர்த் மினரல் அதில் எங்கே இருக்குன்னா மியான்மரில் ஏகப்பட்டது இருக்குது. அங்கே ஐந்து டிவிஷனாக பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க மியான்மரில். இல்லை சைனா தந்திரமாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அஞ்சு குரூப்புக்கும் அவங்க வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க, எல்லா விஷயத்திலும் உதவி செய்கிறாங்க. இல்லை சைனா என்ன சொல்கிறாங்கன்னா உங்கள் நாலு பேருக்கும் நாலு பார்ட்டி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஃபண்டிங் பண்ணுறேன். ஏன் இந்த ஃபண்டிங் பண்ணுறேன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே சண்டை போடுறதுக்கு இல்லை, நீங்கள் ஒரே ஒரு வேலை எனக்கு செய்யணும். ஏன்னா அது வந்து என்னுடைய சைனா சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் வந்து மூக்கு நுழைக்கக்கூடாது, அங்கே எதுவும் பெரும் ஆபத்து பண்ணிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சைனாக்காரங்க. சைனா வியாபாரம் பண்ணுறதுக்கு அந்த வழியாக அந்த மியான்மர் வழியாக தான் வெளியில் வரணும். அந்த நாலு குரூப் வழியாக ஒரு ஒருத்தர் பின்னாடி வந்தால் நீங்கள் சைனாவுடைய விஷயங்களை தொடாமல் அப்படியே அந்த வழியை விட்டுறணும். அந்த மாதிரி நாலு குரூப் வழியாகவும் கடந்து போகணும் சைனாவுடைய பொருட்கள் எல்லாமே. மாதிரி சைனா எல்லாருக்கும் ஃபண்டிங் பண்ணி தன்னுடைய ஃபேவராக அவங்க மாற்றிருக்காங்க. ஆனால் மியான்மர் மீது கண்ணு வச்சுருக்காங்க அமெரிக்கா. இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் என்ன நட்பு இருக்குன்னு அவங்க நல்லா தெரியும். அந்த மணிப்பூரில் நடந்த விஷயங்கள் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சு, அதனால் இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் என்ன மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு, இந்த மாதிரி இருக்குது. மியான்மரில் இந்தியாவுடைய நட்புறவு ஒரு ஸ்ட்ராங் இல்லை, அங்கே வேறு அளவுக்கு பிரச்சனை தான் இருக்குது. அதுக்கு கீழே நான் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருந்த பங்களாதேஷ் ரொம்ப நட்புறவு நாடாக இருந்துச்சு. அவங்க ஷேக் ஹசீனா இருக்கிற வரைக்கும் இந்தியாவுக்கு நட்புறவாக இருந்தது. இன்றைக்கி அந்த ஷேக் ஹசீனாவுடைய பாட்டி கலைச்சிட்டாங்க. இதனால் ஷேக் ஹசீனாவும் டென்ஷனில் இருக்காங்க. இந்தியாவுக்கு எந்த வித ஒரு நட்புறவாக இல்லை. பார்ப்போம் வரக்கூடிய காலத்தில் என்ன செய்கிறாங்கன்னு. பங்களாதேஷில் ரெண்டு குரூப்பு, அந்த குரூப்பு பிஎன்பி அவாமி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவாமி வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, பிஎன்பி வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இதனால அந்த பங்களாதேஷில் எப்போவுமே இந்த ரெண்டு குரூப் வந்து வேறு லெவல் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய விஷயங்கள் இவங்களுடைய விஷயங்கள்னு ஒரே அந்த ரெண்டு குரூப்பும் யாருடைய ஃபேவரில் இருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ ஜெயிச்சிருக்கிறது பிஎன்பி, என்ன பண்ண போகிறாங்க இவங்க பார்ப்போம். என்னென்னா அந்த ஜமாத் கட்சியும் அதுக்கப்புறமா பிஎன்பி கட்சியும் ரெண்டு பேரும் மோதத்தில் பிஎன்பி ஜெயிச்சது இந்தியாவுக்கு சந்தோஷம். ஏன்னா ஜமாத்துக்கிட்ட அவ்வளோ ஒன்றும் நட்புறவு இல்லை. அப்படி அதுக்கு உதாரணம் என்ன சொல்லணும்னா, பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா ரெண்டு நாட்டில் பா இந்தியா எந்த நாடு விரும்பும்னா ஆப்கானிஸ்தான் தான் ஜெயிக்கணும்னு விரும்பும். அந்த மாதிரி தான் இங்கேயும் பங்களாதேஷில் பிஎன்பி வந்தாவே கொஞ்சம் சந்தோஷமான விஷயந்தான் இந்தியாவுக்கு. நம்ம ரஷ்யா உக்ரைனுடைய போரை பார்ப்போம். அங்கே வந்து ஏகப்பட்ட போர் நடந்துக்கிட்டே இருக்குது உக்ரைன் மீது. ரஷ்யா போருக்கு மேலே போர், ஆயுதங்கள் தாக்குதலுக்கு மேலே தாக்குதல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த தாக்குதல் பண்ணுறாருன்னா உக்ரைனுடைய நிலைமை மிக மோசமாக மாறி இருக்குது. தாக்குதல் மேலே தாக்குதல் நடந்துக்கிட்டே இருக்குது. இதனால் உக்ரைனுடைய நிலைமை மிக மோசமாக இருக்குது. இது மாதிரி யூரோப் கண்ட்ரிங்க அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி மேலே உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க உக்ரைனுக்கு, எப்படியாவது நீங்கள் ஜெயிக்கணும்னு ஏ ஏகப்பட்ட விஷயங்கள்ல இருந்து உதவி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் உக்ரைனும் தாக்கு பிடிக்காமல் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த பக்கம் ரஷ்யா தாக்கிட்டே இருக்குது உக்ரைனை. நம்ம இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கிறோம் யூரோப்பை பற்றி. மேனுவல் மேக்ரானுக்கும் ஜெர்மனிக்கும் அவங்க மனசில் கொஞ்சம் வருத்தம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் ஒன்றா இணையறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு மாதிரி நினைவுகள் இருக்கிறாரு, பிரான்ஸ் ஒரு மாதிரி நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க. இதனால அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. அமெரிக்கா சம்பந்தமாக இவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு விதமாக பேசிக்கிறாங்க. பிரான்ஸ் வந்து சைனாவை ஆதரித்து ரஷ்யாவை ஆதரித்து பேசுகிறாரு. இந்த ஜெர்மனி வந்து அமெரிக்கா ஆதரவாக பேசுகிறாங்க. ரொம்ப பிரச்சனையாக இருக்குது ரெண்டுக்குள்ளேயும். ஆக இவங்க என்ன பண்ணாங்க, இந்த நாட்டில் இருக்கிறவங்க யூரோப் கண்ட்ரீஸில் பிரேசிலில் வச்சு ஒரு மீட்டிங் பண்ணாங்க. நமக்கு இப்போ எதிரிக்கு பஞ்சம் இல்லை, எல்லா இடத்துலையும் நமக்கு எதிரிங்க பஞ்சமாயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க யூரோப் கண்ட்ரீஸ். எப்படின்னா ஒரு பக்கம் ரஷ்யா இருக்குது, ஒரு பக்கம் சைனா இருக்குது, ஒரு பக்கம் அமெரிக்கா இருக்குது. இந்த மூணு நாட்கள்லையும் அழகான முறை நல்ல முறை நமக்கு நட்புறவு இல்லை. ஒன்றா சேர்ந்து இந்த மூணு நாடை பற்றி மீட்டிங் பண்ணுவோம், இவங்களுக்கு என்ன செய்யலான்னு சொல்லி யோசித்து மீட்டிங் போட்டால் தான் சரி வரும்னு சொல்கிறாங்க யூரோப்பியன் கண்ட்ரிஸ். அது அவங்க மீட்டிங் போட்டாங்க அந்த பிரேசில் கண்ட்ரியில் எல்லாம் யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கிற சதருங்கள்லாம் சேர்ந்து மீட்டிங் கவுன்சிலில் கூட என்ன ஆயிட்டாங்கன்னா, இவங்களுக்குடைய மனசில் ஒற்றுமை எதுவுமே இல்லை. பிரான்ஸ் ஒரு ஒரு பக்கமாக பேசிகிட்டு இருந்தாங்க, ஜெர்மனியும் ஒரு பக்கமாக பேசிகிட்டு இருந்தாங்க, மற்ற நாடுகளும் வேறு பக்கமாக பேசியிருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமையே இல்லை. நல்லா தெரியுது அவங்களுடைய பேச்சுவார்த்தையில். இதில் ஜார்ஜியா மெலனி எப்படிப்பட்டிருக்காருன்னா, அவர் வந்து ப்ரோ ட்ரம்ப்பு, அவர் ஃபுல்லாகவே ட்ரம்ப்புக்கு சப்போர்ட்டாகவே நிற்கிறாரு. இப்போது எப்பவுமே பிரான்ஸும் ஜெர்மனியும் ஒன்றா சேர்ந்து இருந்தாங்க. இப்போ பிரான்ஸுக்கும் ஜெர்மனிக்கும் மனஸ்தாபம் வந்ததுனால இப்போ ஜெர்மனி ஃப்ரெட்ரிக் மார்க் கூட சேர்ந்துட்டார். ஜெர்மனி இத்தாலியும் இப்போ ரெண்டு பேரும் அமெரிக்கா கூட சேர்ந்துட்டாங்க. இதனால பிரான்ஸ் அதிபர் மேனுவல் மேக்ரான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. பிரான்ஸ் மேனுவல் மேக்ரானுடைய பேச்சு என்ன இருந்துச்சுன்னா, நமக்கு ஏகப்பட்ட எதிரிகள் உண்டாயிட்டாங்க, இப்போ நம்ம காலுடைய பலத்தில் நம்மளே நிற்கணும், நம்ம வேற யாருடைய பத்தம் பக்கம் சாய முடியாது, அதற்குண்டான வேலைகள் நம்ம செய்யணும்னு சொல்கிறார் மேனுவல் மேக்ரானு. நமக்கு ரஷ்யாவும் பெரிய வில்லனாக இருக்கிறாங்க, எதிரியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி அமெரிக்காவும் ஒன்றும் நல்ல நண்பன் கிடையாது. அதே தான் நம்ம கிரீன்லாண்டோடைய மேட்டரில் பார்த்தோம் இல்லையா, அமெரிக்கா நம்ம என்ன சொன்னாலும் நம்மளுக்கு இருக்கிற கிரீன்லாண்டை அவர் பிடுங்க பார்க்குறாரு அப்படின்னு பேசுகிறார் மேனுவல் மேக்ரான். அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம எல்லாம் யூரோப் கண்ட்ரியெல்லாம் சேர்ந்து நம்மளுடைய பலத்தில் நம்ம நிற்கணும். அப்போ தான் நம்ம எந்த ஒரு முடிவையும் தனிமையாக எடுக்க முடியும். இந்த கண்ட்ரிங்களை சப்போர்ட்டில் இருந்தோம்னா யாராவது ஒரு பக்கம் நம்ம போய் சாயறதா இருக்கும். அப்போது நம்ம நம்ம காலில் நம்மளே நிற்கணும்னா என்ன பண்ணணும், நமக்கு தேவையான இராணுவ மிலிட்ரி டிஃபென்ஸில் ஏகப்பட்ட பணம் செலவு பண்ணணும். நம்ம ஒற்றுமையாக டிஃபென்ஸில் பலமாக நிற்கணும். இதை தான் டொனால்ட் ட்ரம்ப் அன்னிலேருந்து யூரோப்புக்கு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அதே பேச்சு இப்போ இவங்க யோசிக்கிற நிலமை ஆயிடுச்சு யூரோப் கண்ட்ரிஸ். டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அதிகமாக உங்களோட டிஃபென்ஸ்க்கு செலவு பண்ணுங்கள், உங்கள் டிஃபென்ஸ்க்கு அதிகமாக செலவு பண்ணுங்கன்னா நீங்கள் அமெரிக்காவுக்கு தேவையான இராணுவ தளவாடங்கள் வாங்குங்க, அப்போ அமெரிக்காவுக்கு ஏகப்பட்ட பணம் வந்துடும். நல்ல உள்ள அர்த்தத்தில் வேறு லெவலில் வஞ்சன் வைக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப்பு. ஆனால் மேனுவல் மேக்ரான் என்ன சொல்கிறாருன்னா, ரஷ்யா நமக்கு எதிரியாக இருக்கிறாங்க, சைனா நமக்கு எதிரியாக இருக்கிறாங்க, அமெரிக்காவும் எ நண்பன் போல் எதிரியாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த டிஃபென்ஸுக்காக நம்ம காலில் நிற்கிறதுக்காக நம்ம அமெரிக்கா இனி நம்ம காலில் நம்ம நிற்கணும்னா நம்ம டிஃபென்ஸுக்கு தேவையான இராணுவ தளவாடங்கள் ஏன் நம்ம அமெரிக்கா கிட்ட போய் வாங்கணும்?
அவங்க நம்ம எதிரியாக தானே இருக்கிறாங்க. நம்ம வந்து ஏன் அமெரிக்கா கிட்ட வாங்கணும்? நம்ம யூரோப்பியன் கண்ட்ரிஸ் யூரோப்பியன் கண்ட்ரிஸ்கிட்டயே வாங்கிக்கணும். எந்த வித இராணுவ தளவாடங்கள் இருந்தாலும் நம்ம வேற யார்கிட்டையும் வாங்கக்கூடாது. நம்ம யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மேடு பண்ணோம், நம்ம ஆளுங்களை நம்மளே வாங்கிக்கணும் அந்த மாதிரி பேசுகிறாரு மேனுவல் மேக்ரான். நம்ம ஃபைட்டர் ஜெட் செய்கிறது இல்லையா? ஃபைட்டர் ஜெட்லாம் யார் செய்கிறது? நம்ம தானே செய்கிறோம். எந்த ஆயுதம் நம்மளால் செய்ய முடியாது. நமக்கு தெரிஞ்ச ஆயுதங்கள் நம்மளுக்கு நான் நமக்கு தெரிஞ்ச ஆயுதங்கள் நம்ம செய்வோம். நமக்கு நம்ம நாடுக்கு நம்ம செய்வோம். எப்படி அமெரிக்கா கிட்ட வெப்பன் இண்டஸ்ட்ரி மாதிரி ஏகப்பட்டது இருக்குதோ அதே மாதிரி யூரோப்லேயும் வெப்பன் இண்டஸ்ட்ரி ஏகப்பட்டது இருக்குது. அதில் ஃப்ரான்ஸில் ஏகப்பட்ட வெப்பன் இண்டஸ்ட்ரி இருக்குது. எல்லாம் எங்கே வாங்குறோம்? ரஃபேல் இந்தியாவிலேருந்து விற்கிறதெல்லாம் எங்கே? ரஃபேல் பண்ணுறதே ஃப்ரான்ஸு தான். நம்மளே ரஃபேல் செய்கிறோம். ஸ்வீடனில் இந்த மாதிரி நாடு இந்த மாதிரி நாடுகள்லாம் நம்ம வச்சிருக்கிற வெப்பன் ஃபேக்ட்ரி இருக்குது. நம்மக்கிட்டே நம்ம ஏன் வாங்கிக்கணும்? நம்ம ஏன் அமெரிக்கா கிட்டேயோ வேறு ஏதோ நாடுகள்லேருந்து வாங்கணும்? நம்மளுடைய வெப்பன் இண்டஸ்ட்ரி நம்ம ஏன் அதை ஸ்ட்ராங் பண்ணி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை ஏன் டெவலப் பண்ண வேண்டாம்? இப்போது இந்த ஜெர்மனி இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பட்டாங்கன்னா எல்லாருமே வந்து வெப்பன்ஸ் வாங்கணும்னா அப்போ ஃப்ரான்ஸு ஃபஸ்ட் இடம் வந்துடும், ஜெர்மனி செகண்ட் இடம் போயிடும். இதனால உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கும் மன உளைச்சல் இருக்குது. இவங்ககிட்ட வெப்பன் வாங்கணும்னா ஃப்ரான்ஸ் எல்லா இடத்துலையும் மெயின் அதிபர் மாதிரி மாறிடுவார். உள்ளுக்குள்ளே போட்டி அதிகமாகிடுது. எப்போவுமே எதிராளி வந்துடட்டும், நல்ல இது வந்துடும்னு நினைப்பாங்க. ஆனால் அதுவே நம்ம அண்ணன் தம்பிக்குள்ளே யாரும் பெரிய லெவலில் மாறணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஜெர்மனிக்கும் ஃப்ரான்ஸுக்கும் போட்டி நடக்குது. அதே மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரீஸில் சின்ன சின்ன நாடுகளாக இருக்கிறாங்கல்ல, இவங்க எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னா மேனுவல் மேக்ரானுடைய பேச்சு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா யூரோப் கண்ட்ரி டெவலப் பண்ணுறதா இருக்குது. ரெண்டாவது ஆயுதங்கள், இராணுவ தடவாளங்கள் நம்மளே செய்கிறது ரொம்ப நல்ல ஐடியாவாக தெரியுது மற்ற நாடுகளுக்கு. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் யாருமே யூரோப் கண்ட்ரியை மதிக்கிறதே இல்லை. அப்போ நம்மளை அவரை கைவிடணும். அவரை கைவிட்டால் தான் நமக்கு மதிப்பு கிடைக்கும். அவர் மதிப்பு தராதவர்கிட்ட நம்ம ஏன் மதியாத காதல் மிதியாத என்ன மாதிரி தானே இருக்குது. ட்ரம்ப் அவருடைய நிலையை காட்டுறாரு, ப்ரெஸ்டீஜை காட்டுறாரு. அப்போ நம்மளுடைய ப்ரெஸ்டீஜ் நம்ம காட்டணும். அதுக்கு நம்மளுடைய கண்ட்ரிங்கள்லேயே நம்ம வெப்பன்ஸ் ரெடி பண்ணி ஃபேக்ட்ரிஸை டெவலப் பண்ணால் நமக்கு தானே நல்லது. இந்த மாதிரி சின்ன கண்ட்ரி நாடுகள் எல்லாம் ஃப்ரான்ஸ்க்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. நம்ம ஒன்றுமே பண்ண முடியலன்னா என்ன, அவங்கக்கிட்ட இருந்து ஆயுதம் வாங்குறதை நிப்பாட்டுவோம். அவங்களுடைய நம்மளுடைய பணம் ஏன் அங்கே போனோம்? இதே மாதிரி அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் பிரச்சனை வந்துச்சா இல்லையா? அந்த அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் பிரச்சனை இல்லை, கனடா என்ன பண்ணாங்க? அவங்க அவங்கக்கிட்ட இருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குறதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்களா இல்லையா? இந்த மாதிரி யூரோப்பும் நம்ம அவங்கக்கிட்ட வாங்குற ஆயுதங்களை நிப்பாட்டுவோம். ரஃபேல் போன்ற விமானங்கள் ஏகப்பட்ட இராணுவ தளவாடங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. தைரியம் இல்லையா? நம்ம வந்து உங்ககிட்ட வாங்க மாட்டோம், அமெரிக்கா உங்ககிட்ட இருந்து ஆயுதம் வாங்க மாட்டோம், நம்மளுடைய ஆயுதம் நாங்களே செஞ்சுப்போம் அந்த மாதிரி அந்த வார்த்தை கூட சொல்ல முடியறதுக்கு தைரியம் இல்லையா? மாதிரி அவங்க உள்நாட்டு உள்ள யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்குள்ள ஒரு பிரச்சனை மாதிரி நடக்குது. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. வாங்க பார்ப்போம் நம்ம இவங்களுடைய என்ன பிரச்சனைகள்லாம் வருது வருங்காலத்தில் பார்ப்போம். இதுக்கப்புறமா நம்ம பேச வேண்டியது யாருன்னா இஸ்ராயலை பற்றி. பெஞ்சமின் நெத்தன்யாகு நேற்று அமெரிக்காவுக்கு போயிருந்தாங்க. அந்த க்ளோஸ் டோரில் ஒரு மீட்டிங் பண்ணாங்க. அந்த மீட்டிங்கில் அவங்க என்ன பேசுனாங்கன்னு விவரமாக சொல்லுவோம், பார்ப்போம் என்னதான் பேசியிருக்காங்க. இன்ன வரைக்கும் அவங்க அந்த தகவல் வரல. இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு போனதுலேருந்து பார்த்தா எப்படி தெரியுதுன்னா அமெரிக்கா முழு அடிமையாக இருக்குது இஸ்ராயலுக்கு. ஏன்னா எந்த ஒரு மெசேஜும் வெளியில் வர காணோம். ஜெஃப்ரி எப்ஸ்டின் ஃபைல் வெளியில் வந்ததுலேருந்து அமெரிக்கா ஏதோ கட்டப்பட்ட மாதிரி இருக்கிறாங்க. எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் காணோம், சைலண்ட்டாக இருக்கிறாங்க. ஜெஃப்ரி எப்ஸ்டினுடைய ஃபைல் ஒன்று ஒன்றும் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஏகப்பட்ட நாட்டுக்களில் இருக்கிற அதிபர்களுக்கெல்லாம் பிரச்சனை வந்துடும். ஏன்னா ஒவ்வொருத்தர்களுடைய பேர் அதில் இருக்குது. இஸ்ராயலுடைய தந்திரம் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னாலும் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்னால் அதுக்கு மேலே ஒத்துக்கிறதுக்க மாதிரி தான் இருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஃப்ரீயான ஆளாக தெரியல. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப்போடைய அடிமையாக இருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் என்ன சொல்லுமோ, இனி பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்லுவாங்களோ அதை தான் அவர் செய்ய பார்ப்பார். ஈரானை தாக்குன்னா தாக்குறதுக்கான எல்லா விஷயம் செய்வார். மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் எதுவும் ஒத்துக்கலைன்னா அவருடைய ஃபைலை தூக்கி வெளியே போடுவாங்க. அது வெயில் வெளியே போச்சுன்னா ஏகப்பட்ட பிரச்சனை ஆகிடும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு. ஏதோ பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் அந்த விஷயமும் வெளியே வரும். இப்போ வந்து நம்ம கியூபாவை பார்த்தோம். கியூபாவுடைய நிலைமை மிக மோசமாக இருக்குது. அது நாலா பக்கமாக அவங்க பிளாக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. எதுவுமே உள்ளவும் வரல, வெளியும் போகல. ஆயிலே வரத்துக்கான வசதியே இல்லை. எந்த ஒரு ஆயில் வராத மாதிரி பிளாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆயில் பற்றி தான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி எல்லா வேலை விஷயமும் நடக்கிறது என்ன ஆயில் சம்மந்தமாக தான். இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா பக்கத்து நாடுகள் உதவி சாமான் வழங்குற அளவுக்கு ஆகிப்போச்சு கியூபாவில். அவங்கள உணவு, வேறு துணிகள் சம்மந்தமான விஷயங்களை மெக்சிகோவெல்லாம் ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யாவும் அறிவிச்சிருக்காங்க, உங்களுக்கு உதவியாக நாங்கள் ஆயிலை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம் கியூபாக்கு. அந்த ஆயில் உதவியாக கொடுக்கறத டொனால்ட் ட்ரம்ப் அலோவ் பண்ணுவாரா, அலோவ் பண்ண மாட்டாரா? காட் நோஸ். அது அல்லாஹ்க்கு தான் தெரியும் அது என்ன செய்வார்னு. பிரான்ஸில் ஏகப்பட்ட மழை வந்துருச்சு. மடகாஸ்கர்லையும் ஏகப்பட்ட மழை புயல் வந்திருக்கு. டாலருடைய பிரச்சனை இப்போது பயங்கர இஷ்யூவாக போயிட்டு இருக்குது. ஏன்னா இந்த டாலர் எல்லா பக்கமும் விலை என்னது விலைவாசி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. டாலருடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த அமெரிக்காவுடைய ஒரு அம்பேர் இருக்கார்ல, எப்பாவது கீழே உழுற நிலைமை தான். எப்போ டாலர் உழுதோ அந்த அம்பேர் அன்னைக்கு காலி. டாலருடைய பிரச்சனை எப்படி போகுதுன்னா அந்த வீழ்ச்சி வீழ்ச்சி மேலே வீழ்ச்சி ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் வீழ்ச்சி மேலே வீழ்ச்சியாக போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி போகுதுன்னா கண்ணாடி மாளிகை போல உக்காந்துட்டு இருக்குது டாலர். அது யார் வேணால் அந்த கண்ணாடி மாளிகையை ஒடிக்கலாம். அமெரிக்கால எதுவுமே கிடையாது, அங்கே தங்கம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் டாலர் மேலே டாலர் பிரிண்ட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க அவங்க. அதுவும் ஏகப்பட்ட கடன் அமெரிக்கா மீது. ரூபி சொல்கிறாரு இங்கே ஏகப்பட்ட கடன், பல ஆயிரக்கணக்கான ட்ரில்லியன் டாலர் கடனில் இருக்குது அமெரிக்கா. அமெரிக்கா கோல்டை நிகராக வச்சாங்க, அதனால டாலர் டவுன் ஆயிடுச்சு. அதனால பெட்ரோ டாலர் மூலியமாக அதை ஸ்ட்ரென்த் பண்ணாங்க அமெரிக்காவோட டாலரை. வந்துருச்சுன்னா அமெரிக்காவுக்கு ரியர் ரியர் எர்த் மினரல் மினரல் பற்றி பேசுகிறாங்க. மேனுஃபேக்சரிங்குடைய பிரச்சனை வந்துருச்சு. இந்த ரெண்டு விஷயமும் யாருக்கிட்ட இருக்குன்னா சைனா கிட்ட அவங்க ஆல்ரெடியே வச்சுட்டு இருக்காங்க. இதனால சைனா வேற லெவலில் பீக்கில் இருக்காங்க. சைனா மட்டும் ஒன்று அறிவிச்சாங்கன்னா சைனாவில் இருக்கிற ரியர் எர்த் மினரலை நாங்கள் வந்து விற்போம், ஆனால் அந்த ரியர் எர்த் மினரலை வந்து டாலரில் விற்க மாட்டோம், சைனா யானில் விற்போம்னா பிரச்சனை தான். வாங்கினா வாங்க, இல்லாட்டி போங்க அப்படின்னு சைனா சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் வாங்குற நிலைமை ஆகிடும். இதில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல சைனா வேறு லெவலில் வேலை செஞ்சு டெவலப் பண்ணி வச்சுருக்கிறாங்க அவங்க நாட்டுக்குள்ளே. சைனாக்காரங்க இப்போ என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு வேர்ல்டு நாடுல இருக்கிற எல்லா நாடுக்கும் என்கிட்ட நீங்கள் யுவானில் வாங்குனீங்கன்னா, நீங்கள் டாலரை நிராகரித்து வந்து வாங்குனீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பேன். ஒன்று டாலரில், ஒன்று யுவானில் வாங்குங்க, இல்லைன்னா யூரோப்பியன் கண்ட்ரியில் வாங்குங்க, யூரோப்பியன் கண்ட்ரி மதிப்பில் வாங்குங்க, நீங்கள் எந்த பணத்துலையா வந்து வாங்க வாங்குங்க, ஆனால் நாங்கள் டாலரை மட்டும் அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
எதிரிக்கு எதிரியை மூக்கில் உடைப்போம்னா மாதிரி செய்வாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ரொம்ப ஆகலை. வர்த்தகத்தில் சைனா டாப் டக்கரில் இருக்கிறாங்க. அமெரிக்காவோ கடனோ கடன் பத்திரத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. சைனாவில் இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. உலகத்திலேயே அவங்கள மாதிரி ப்ரொடக்ஷன் எதுவுமே இல்லை. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் ஆனால் இந்தியாவுக்கு பயங்கரமான நிர்பந்தம். அந்த நிர்பந்தத்துலேயும் சைனாவுடைய ப்ராடக்ட் வாங்குற நிலைமை ஆயிடுச்சு இந்தியாவுக்கு. நல்ல கண்ட்ரியோடையங்களும் சைனாவுடைய ப்ராடக்டை பிளாக்கே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் பொருளாக இருக்குது. இந்த சீப்பில் விற்கிறாங்க. வேறு எந்த நாட்டுக்காரங்களும் அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. அந்த அளவு விலை கம்மியான சீப்பான பொருள் இருந்தால் வேறு யாருமே அவங்களுக்கு முன்னாடி நிற்க முடியல. சைனா அந்த மாதிரி மிஷினரி ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்காங்க. பாருங்கள், ஆப்பிள் ஃபோன் கொஞ்சம் நல்லா இருக்குது, அதோடைய விலையை பாருங்கள். அதே மாதிரி ஜெர்மனியில் கார் ரெடி பண்ணுறாங்க, அதோடைய விலையை பாருங்கள், எந்த எவ்வளோ விலைன்னு. விலையில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஃபோனுடைய விலை கம்மியில் சைனா பத்து மடங்கு விலை கம்மியில் ரெடி பண்ணுறாங்க. அதே மாதிரி காரும் பத்து மடங்கு கம்மி விலையில் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, மேனுஃபேக்சர் பண்ணி தராங்க, அதோடைய அசசரிஸும் தராங்க. இப்போ நீங்கள் எப்பவும் எதிர்பாருங்க இந்த டாலர் பிரச்சனை. ஏன்னா சைனாவுடைய ரேர் எர்த் மினரல்லையும் சரி, இந்த புறா இந்த பொருள்கள்லாம் சைனா மேனுஃபேக்சர் பண்ணி தந்தது பண்ணுறதுலையும் சரி, எப்போவுமே ஒரு பிரச்சனை வரப்போகுது. ஏன்னா அமெரிக்காவுக்கு சைனா லோனை பற்றி பேசுகிறாங்க. லோனை எப்படி சொல்கிறாங்கன்னா, நாங்கள் லோன் கொடுப்போம், ஆனால் டாலரில் கொடுக்க மாட்டோம், டாலரில் வாங்க மாட்டோம், அதனால் லோன் கொடுத்தா எங்களுடைய பணத்தில் தான் கொடுப்போம்னு சொல்கிறாங்க சைனா. இப்போ வியாபாரத்துலேயும் சைனா பொருள் யான் வாங்குறதா இருந்தாலும், அந்த மினரல் எர்த் மினரல் சம்மந்தமான பொருள் விற்கிறதாலும் அது வந்து சைனாவோட யானில் வாங்கினாலும் அப்போ யோசிச்சு பாருங்கள், டொனால்ட் ட்ரம்ப்போடைய நிலைமை, டாலர் அமெரிக்காது வேறு லெவல் பிரச்சனையில் சந்திக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, நம்ம நிறைய நியூஸ் கரண்ட் அஃபேர்ஸை பற்றி பார்த்துருக்கோம். இந்த கரண்ட் அஃபேர் நியூஸ் உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றி எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு உற்சாகமாக இருக்கும். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளை பார்க்கலாம்.